ஆவணி ரோகிணி அஷ்டமி நாளினில் இஷ்டமுடன் அழைத்தோம் வா கண்ணா. கோகுல கண்ணா கோபியர் மன்னா எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா. மாவிலை தோரணம் மாக்கோலம் மலர்ச்சரம் வாசலில் வைத்துனை அழைத்தோம் கண்ணா. பூந்தளிர் காலடி பொருந்திட ஓர் நொடி எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா. சந்தனம் குங்குமம் கிருஷ்ணா உன் விக்கிரகம் மனையினில் வைத்துனை அழைத்தோம் கண்ணா. கோகுல கண்ணா கோபியர் மன்னா எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா. பாட்டுடன் பஜனையும் பாசுரம் கீர்த்தனை பாங்குடன் இசை துணை அழைத்தோம் கண்ணா. பூந்தளிர் காலடி பொருந்திட ஓர் நொடி எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா.
Sri Krishna Jayanthi. Sri Krishna Jayanthi அல்லது கிருஷ்ண ஜன்மாஷ்டமி ஆண்டுதோறும் கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடுகிற இந்து சமய விழாவாகும். ஆவணி மாதத்தில் தேய்பிறையின் 8ஆம் நிலையில் ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்த நாளில் இவ்விழா நிகழ்கிறது. நாட்காட்டியின் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் krishna jayanthi கொண்டாடப்படுகிறது. கோகுலாஷ்டமி என்று தென்னிந்தியாவில் இவ்விழா குறிக்கப்படுகிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் பல்வேறு வகைகளில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. 1982ஆம் ஆண்டு முதல் தமிழக அரசு பொது விடுமுறை அளித்துள்ளது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் அற்புதங்களும் லீலைகளும் நிறைந்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கம்சனையும் சிசுபாலனையும் நரகாசுரனையும் வதம் செய்வதற்காக அவதாரம் எடுத்தவர் கண்ணன். சின்ன கண்ணன் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்துடன் கூடிய நல்ல நாளில் அவதரித்தவர். நள்ளிரவு நேரத்தில் சிறையில் அவதரித்த கண்ணனின் பிறந்த நாளை ஜென்மாஷ்டமியாக நாடு முழுவதும் கொண்டாடுகிறோம். வட இந்தியாவில் krishna jayanthi Rasalila மற்றும் தகி அண்டி என வட இந்தியாவில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ராசலீலா என்பது கிருஷ்ணனின் இளமை கால வாழ்வை கோகுலத்தில் கோபியர்கள் எனப்படும் இளம் பெண்களுடன் விளையாடிய காதல் விளையாட்டுகளை நடிப்பதாகும். மகாராட்டிரத்தில் பிரபலமாக உள்ள தகி அண்டி என்பது உயரத்தில் தொங்கவிடப்பட்டுள்ள வெண்ணெய் தாழியை சிறுவர்கள் நாட்கூம்பு அமைத்து மேலேறி அதனை உடைப்பதாகும். அரசியல் கட்சிகளும் வணிக நிறுவனங்களும் புரவல் நல்கும் இவ்விழாக்களில் வெண்ணெய் தாழியை அடைந்தவர்களுக்கு பெரும் நிதி பரிசுகள் அறிவிக்கப்படுகின்றன. இவ்வாறு கோவிந்தாக்கள் கூம்பின் மேலேறும் போது தண்ணீர் பீச்சி அடித்து அவர்களை ஏறவிடாது தடுப்பதும் விளையாட்டை ஆர்வமிக்கதாக ஆக்குகிறது. தென்னிந்தியாவில் ஜெயந்தி. தென்னிந்தியாவில் ஸ்ரீ ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அனைத்து பகுதியிலும் மாலை நேரத்தில் சிறப்பாக வழிபாடு நடைபெறுகிறது. அனைத்து சமுதாய பண்டிகையாக நடைபெறுகிறது. கேரளாவில் குருவாயூர் கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி அன்று குருவாயூர் கோவிலுக்கு 1 லட்சம் அளவிலான பக்தர்கள் உலகெங்குமிருந்து வருகின்றனர். கிருஷ்ணன் நடுநிசியில் பிறந்ததாக கருதப்படுவதால் பூசைகள் மாலை நேரத்தில் நடத்தப்படுகின்றன. கண்ணன் சிறு பிள்ளையாக வீட்டிற்கு வருவது போன்று கால் தடங்கள் வீட்டின் வாயிலிருந்து பூசையறை வரையும் இடப்பட்டு குழந்தைகளுக்குரிய சீடை, முறுக்கு போன்ற தின்பண்டங்கள் படைக்கப்படுகின்றன. உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை இப்படி செய்தால் கோடி புண்ணியம் கிட்டும். இந்து மதத்தின் புனித நூலான பகவத்கீதையை அருளிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே நம் நினைவுக்கு வருவது குட்டி கிருஷ்ணனும் குட்டி ராதையும் தான். அதோடு குழந்தைகளுக்கு குட்டி கிருஷ்ணரை போல வேடமிடுவது, அவரை வீட்டுக்கு அழைப்பது போல பாத சுவடுகள் போடுவது போன்ற நிகழ்வுகள்தான். அதை தவிர வீட்டில் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி எப்படி கொண்டாடுவது, விரதம், பூஜைகள் எப்படி செய்வது என்பதை இங்கு பார்ப்போம். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்திற்கு பின்னர் வரும் அஷ்டமி திதியை கிருஷ்ண ஜெயந்தி என கொண்டாடப்படுகிறது. விரதம் இருத்தல். எப்போதும் விரதம் இருப்பதைப் போல கிருஷ்ண ஜெயந்திக்கும் விரதம் இருந்தால் பல விசேஷ பலன்கள் கிடைக்கும் என்கிறார்கள் முன்னோர்கள். இந்த நாளில் காலையில் எழுந்து நீராடி திலகம் அணிந்து கிருஷ்ணரை வழிபட வேண்டும். இந்த தினத்தில் 3.75 நாளிகையாவது விரதம் இருப்பது நல்லது. இதனால் நாம் 3 பிறவிகளில் செய்த பாவங்கள் தீரும். மழலை செல்வம், குறையாத செல்வங்கள் போன்ற வரங்கள் தருவார். விரதத்தின் போது பழங்கள், பழச்சாறுகள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் அரிசியால் செய்ததை தவிர வேறு ஏதேனும் உணவை உண்ணலாம்.
எப்படி krishna jayanthi கொண்டாடுவது? கிருஷ்ணர் பிறந்தபோது மூவர் மட்டும் விழித்திருந்ததாக கூறப்படுகிறது. வாசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். இதனால் krishna jayanthi பூஜையான சூரியன் மறைந்த பின்னர் மாலை நேரத்தில் செய்வது சிறந்தது. பூஜிப்பதற்காக கிருஷ்ணனின் புகைப்படம் அல்லது விக்கிரகம், சிலை ஏதேனும் ஒன்றை பூஜை செய்வதற்கு முன்னர் நன்கு சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் திலகமிடவும். பூஜை செய்யும் இடத்தில் ஒரு பலகை வைத்து அதன் மீது வைக்கவும். முடிந்தால் நீங்களே களிமண்ணால் கிருஷ்ணர் சிலையை செய்து வழிபடுவது சிறந்தது. பூஜை தொடங்குவதற்கு முன்னர் கிருஷ்ணருக்கு முன் ஒரு வாழை இலையை போட்டு அதன் மீது சிறிது அரிசியை பரப்பி அதன் மீது ஒரு வெண்கல குடம் நிறைய நீருடன் வைத்து அதன் மீது மாவிலை வைத்து தேங்காயை கலசம் போல வைக்கவும். கலசத்தின் வலதுபுறம் மஞ்சளால் பிள்ளையாரை பிடித்து வைக்கவும். பின்னர் அந்த கலசத்திற்கும் பிள்ளையாருக்கும் திலகமிடவும். பூக்கள் மாலைகளும் இடவும். பலகாரம். கிருஷ்ணருக்கு பிடித்த சீடை முறுக்கு அல்லது உங்களால் செய்ய முடிந்த இனிப்பு வகைகளும் நாவல் பழங்கள், விளாம்பழம் உள்ளிட்டவற்றை வைத்து பூஜையை தொடங்கலாம். பூஜை தொடங்குவதற்கு முன் கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் வைத்து வணங்கவும். குறைந்தது சிறிது வெண்ணையும் அவல் வைத்தால் நல்லது. கிருஷ்ணர் பாதம். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைகள் இருந்தால் அவர்கள் பாதங்களில் அரிசி மாவால் கிருஷ்ண பாத சுவடு வைக்கலாம். அல்லது நம் கைகளால் கிருஷ்ண பாதங்களை வெளியிலிருந்து வீட்டின் உள்நோக்கி வருவது போல சுவடு பதிக்கவும். பூஜை. பூஜை தொடங்குவதற்கு முன் நெய் விளக்கேற்றி அதன் முன் பூஜை பொருட்களை வைத்து பிள்ளையாரையும் கிருஷ்ணரையும் வணங்கி பூஜையை தொடங்கலாம். தடையேதும் இல்லாமல் பூஜை நிறைவேறவும் கிருஷ்ணரை மனதில் நினைத்து கொண்டிருந்து கிருஷ்ண துதிகள், மந்திரங்களை சொல்வது நல்லது. கலசத்தையும் கிருஷ்ணரையும் வணங்கி தீப தூப ஆராதனை செய்ய வேண்டும். கிருஷ்ண துதி செய்யும் போது மலர்களை கிருஷ்ணர் மீது தூவவும். குறைந்தது கிருஷ்ணர் ராதைக்கான காயத்ரி மந்திரமாவது கூறுங்கள். கிருஷ்ணர் காயத்ரி மந்திரம். ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தந்தோ கிருஷ்ண பிரச்சோதயாத். ராதாவிற்கான காயத்ரி மந்திரம். ஓம் விருஷபானு ஜெய வித்மஹே கிருஷ்ண பிரியாகே தீமஹி தன்னோ ராத பிரச்சோதயாத். இதை உச்சரித்து கிருஷ்ணரை வழிபாடு செய்யலாம். குழந்தை வரம். குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் பூஜை செய்யும் போது கிருஷ்ணர் விக்கிரகத்தை தம் மடியில் வைத்து தாலாட்டுவது போலவும் அவருக்கு வெண்ணெய் பலகாரம் கொடுப்பதும் போன்று செய்யலாம்.
பூஜை முடிந்தவுடன் கிருஷ்ணருக்கு முன் வைத்துள்ள கலசத்தை வலதுபுறமாக நகர்த்தி வைக்கவும். பின்னர் கிருஷ்ணருக்கு படைத்த பலகாரங்களை அருகில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பின்னர் நீங்களும் எடுத்து சுவைக்கலாம். பூஜை முடிந்த பின்னர் சந்திரனை பார்த்து வணங்குவது நல்லது. ஏனெனில் கிருஷ்ணர் அவதரித்ததை பார்த்த சந்திர பகவானை நாம் தரிசிப்பதன் மூலம் நாம் அருள் பெறலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் ஏழை சிறுவர் சிறுமிகளுக்கு உணவு, உடை, கல்விக்காக உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யுங்கள். அப்படி செய்தால் நம் வாழ்வில் உள்ள எல்லா மனக்குறைகளும் நீக்கி மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றுவார்.